வணக்கம். என்னோட வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் கஷ்டங்கள் துன்பங்களாவே இருக்குதுப்பா. நான் மட்டும் அனாதையாவே இருக்கிறேன். யாருமே என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. கடைசியில என்னை எப்படிதான் நான் நல்லா பேசினா கூட, ரொம்ப அதிகமா அன்பையும் பாசத்தையும் பொழிஞ்சா கூட கடைசியில என்னை விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோங்க. இங்க நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே காலம் கடந்த பிறகு அந்த துன்பங்கள் எல்லாமே தன்னுடைய கூர்மையை இழந்து போயிடும். அந்த ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைய கொஞ்சம் ஆற போட பழகிக்கோங்க. உடனே உடனே அதை பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது இன்னும் டபுள் மடங்கு ஆகும். அது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனையை தான் கொடுக்குமே தவிர அது சரியாகாது அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கஷ்டங்களை கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. காலம் கடந்ததுக்கு அப்புறம் அது தன்னால மாறி போயிடும், அதனுடைய வலிமையை இழந்துரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இங்க யாருக்கும் எந்த ஒரு துன்பமும் நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கடைசி மனுஷன் இருக்கிற வரைக்கும் இங்க யாருமே அனாதை கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எதுக்குமே மனசு தளர்ந்து போய் மட்டும் உட்காராதீங்க. என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு தயவு செஞ்சு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் நினைக்காதீங்க. எல்லாமே முடிஞ்சு போய் கையில ஒண்ணுமே இல்லாத அந்த நிற்கதியா நிக்கக்கூடிய அந்த நிலைமையில கூட நிறைய பேருக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை நடந்திருக்குதுங்க. சோ அதனால எதுக்குமே வருத்தப்படாதீங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது இதோட முடிஞ்சிடல, இது நம்மளோட வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு வளைவு, அவ்வளவுதாங்க. வளைஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கைய நேசிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த இருக்க பற்றிக்கோங்க. யாரையாவது ஒரு மனுஷங்களை, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை ஒரு ரோல் மாடலா வச்சுக்கலாம். இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன், அப்பாவா அம்மாவா, உங்களுடைய கணவன் மனைவின்னு யாரா வேணாலும் இருக்கலாம். இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பேஷன், எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை நான் செய்யறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த ரொம்ப பற்றிக்கோங்க, இறுக்கமா புடிச்சுக்கோங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யங்களே உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில எந்த ஒரு பிடிப்புமே இல்லாம தயவு செஞ்சு வாழாதீங்க. அப்படி ஒரு வாழ்க்கை நாம ஏன் வாழ்றோம் அப்படின்னு திரும்பி பாத்தீங்கன்னா நமக்கு ஒண்ணுமே புரியாது. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த இருக்க பற்றிக்கோங்க. நம்மளோட வாழ்க்கையில ஒரு கனவு காண்றோங்க. அந்த கனவை மட்டுமே கண்டுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வெறும் கனவா மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எதுவுமே நடக்காது. கனவோட சேர்த்து நாம அது கூடவே பயணம் செய்யறோம், அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறோம் அப்படின்னாதான் உங்களுடைய கனவு நிஜமாகும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த தோல்வி இருக்கு பாத்தீங்களா? இந்த தோல்வி அப்படிங்கிறது வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடமே தவிர அது ஒரு பெரிய அவமானமோ கஷ்டமோலாம் நம்மளுக்கு கிடையவே கிடையாதுங்க. தோத்து போயிட்டோம் அப்படின்னா தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல முயற்சி பண்ணி தான் நீங்க தோத்து போயிருக்கீங்க. சும்மா உட்காந்துலாம் ஒன்னும் தோத்து போகல. அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. தோல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுக்குங்க. இந்த வெற்றியும் தோல்விகளும் ரெண்டும் ரெண்டு படிகள் மாதிரி தான். ஒரு விஷயத்த என்ன பண்ணுவீங்கன்னா நீங்க உணர்ந்துக்குவீங்க. இன்னொரு விஷயத்த உங்களோட வாழ்க்கையில திருத்திக்கிறதுக்காக அது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால எதுவுமே வீணா போகாது. வாழ்க்கையில தோத்து போயிட்டோமே அப்படின்லாம் உட்காராதீங்க. இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிச்சு மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய மனுஷங்களோட அந்த வரலாறை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பலவிதமான தோல்விகளை பார்த்துட்டு தான் கடைசியில ஜெயிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே உங்களுடைய மதிப்பு தெரியாதவங்க கிட்ட உங்களுடைய உழைப்பும் அர்ப்பணிப்பும் அங்க நிராகரிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய அர்ப்பணிப்பும் என்னைக்குமே அங்கீகரிக்கப்படவே படாது. கடைசி வரைக்கும் நிராகரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால உங்களை மதிக்காத ஒரு இடத்துல போய் நின்னுக்கிட்டு உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய அந்த டெடிகேஷன்லாம் போய் கொடுத்துட்டு இருக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம். அதனால உங்களோட வாழ்க்கை முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக உழைங்க. அடுத்தவங்களுக்காக கஷ்டப்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுல ஒரு சுவாரஸ்யம் சந்தோஷம் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களோட தோல்வி எங்க ஆரம்பிக்குது தெரியுங்களா? பிரச்சனை வரும்போது நம்மளோட தோல்வி ஆரம்பிக்கிறதே கிடையாதுங்க. அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம ஓடி போய் ஒளியிறோம் பாத்தீங்களா? அந்த பிரச்சனையை பார்த்து அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போறோம் பாத்தீங்களா? அந்த இடத்துலதான் நமக்கான தோல்வி ஆரம்பிக்குது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைய பார்த்து விலகி போகாதீங்க. நேருக்கு நேரா நின்னு அந்த பிரச்சனைய ஃபேஸ் பண்ண கத்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை வந்தாலும் அது ரொம்ப ஈஸியா நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே விழுந்த அடிகளை நம்ம படிகளா நினைச்சா எப்படியாமட்ட உயரத்தை கூட எட்டி பிடிச்சிடலாங்க. ஒரு விஷயம் இங்க நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அறிவாளிகள் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த அறிவாளிகள் என்ன பண்றாங்கன்னா, இன்னொருத்தர்கிட்ட இருந்துதான் இதை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னு மறந்து போய் அந்த இடத்துல முட்டாளா மாறிடுறாங்க. சோ நம்மளோட வாழ்க்கையில நம்ம என்னைக்குமே நான்லாம் மிகப்பெரிய அறிவாளிப்பா, பெரிய ஜீனியஸ்பா அப்படின்னு யாரு தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்க அறிவாளியே கிடையாதுங்க. அவங்க மிகப்பெரிய முட்டாள் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களை பத்தி நீங்களே தற்பெருமை பேசிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கு மேல அந்த மாதிரி பேசாதீங்க. இந்த உலகத்துல நமக்கு தெரியாத விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொல்லுவாங்க. நாம கற்றதெல்லாம் கைமண் அளவு கூட கிடையாதுங்க, ஒரு துரும்பு அளவுதான். சோ இந்த உலகத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எக்கச்சக்கமானது இருக்கு. சோ நாம தான் அறிவாளி அப்படின்னு என்னைக்குமே நம்மள நாமளே தற்பெருமை அடிச்சுக்க வேணாம். அப்படி அடிச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய தலைக்கணமே நம்மளை கீழே சாட்சி விட்டுரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க தோல்விகளால அடிபட்டா உடனே எழுந்திருச்சிருங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல கஷ்டப்படுறீங்க, இல்ல தோத்து போய் நிக்கிறீங்க, கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த செகண்டே எழுந்திருச்சு நின்னுடுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகம் உங்களை போட்டு நசுக்கி அப்படியே புதைச்சிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல தோத்து போறது அப்படிங்கறதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம். மறுபடி மறுபடி எழுந்து நின்னு வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை முறை தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, என்னோட முயற்சியை மட்டும் நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா வெற்றி ஒரு நாள் உங்க காலடியில இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எப்போதுமே நீங்க விரும்பின ஒண்ணு உங்களை விட்டுட்டு விலகி போகுது அப்படின்னா உங்களுடைய தகுதியை தயவு செஞ்சு வளர்த்துக்கோங்க. விலகி சென்றவர்கள் உங்களை தேடி வர வரைக்கும். சோ தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வெற்றி அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? நம்ம எந்த இடத்துல தோத்தோமோ, எந்த இடத்துல நாம நிராகரிக்கப்பட்டோமோ, எந்த இடத்துல உனக்கெல்லாம் தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை விலக்கி வைக்கிறாங்களோ அந்த இடத்துல ஜெயிப்போம் பாத்தீங்களா, அதுதான் மிகச்சிறந்த வெற்றி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க கடந்து போன சில நிகழ்வுகள்ல என்னைக்குமே சிக்கி சிக்கி தவிக்காதீங்க. காலம் கடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வெறும் குப்பைக்கு சமம். அது எப்படி சொல்றது, அது ஒரு நெகட்டிவான விஷயம், நம்மளோட மனசை காயப்படுத்தின ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், அதை தூக்கி ஒரு குப்பை மாதிரி தூர போட்டுட்டு வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த நிமிஷத்துல வாழ ஆரம்பிங்க. நிறைய பேரு கடந்த கால அந்த கசப்பான நிகழ்வுகள்ல சிக்கி தவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுல இருந்து வெளியில வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதுதான் உண்மைங்க. இங்க வாழ்க்கை அப்படிங்கிற கண்ணாமூச்சி ஆட்டத்துல கண்களை கட்டாமலே நிறைய பேரு தேடிக்கிட்டே இருக்கும் நம்மள நாமளே. இதுதான் உண்மை. நிறைய பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நமக்கான தேவைகள் என்ன அப்படிங்கிறத நமக்கே தெரியாது. கடைசியில பார்த்தா அதைத்தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்திருப்போம். இதுதான் உண்மை. வாழ்க்கை அப்படிங்கிறது கண்ணாமூச்சி ஆட்டம் அப்படிங்கறதெல்லாம் எப்படி சொல்றது, அதெல்லாம் அனுபவபூர்வமான உண்மை. உங்களோட வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம்லாம் நடந்திருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க கடவுளுடைய துணையும் நல்ல எண்ணங்களும் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் யாராலையும் உங்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கும் கஷ்டம் கொடுக்காத, தொந்தரவு கொடுக்காத இருக்கிற நீங்களே உங்களுக்கு கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தெல்லாம் கொண்டு வந்து விட்டுற மாட்டாரு. கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன சோதனைகள் வரும், அதெல்லாம் வந்தாதான் அது வாழ்க்கைங்க. அதை கடந்து போங்க. கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு எப்போதுமே துணை இருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைய மனசுல வச்சுக்கோங்க. எப்போதுமே நிராகரிக்கப்படுற இடத்துல கோபத்தை காட்டுறதை விட சிரிச்ச முகத்தோட அந்த இடத்துல இருந்து கடந்து வந்துறது தான் மிகச்சிறந்த பதிலடியா இருக்குங்க. நீங்க ஒருத்தரை அதிகமா நேசிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட உங்களுடைய எல்லா ரகசியங்களையும் நீங்க சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. ரகசியங்களை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் முதல வாய்க்குள்ள கை விட்ட மாதிரி தான், மறுபடியும் எடுக்கவே முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளவுதான் உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஒரு சில விஷயங்களை உங்க மனசோட வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. ஏன்னா கடைசி வரைக்கும் எல்லாருமே உங்க கூடவே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறிதாங்க. எல்லாருமே உங்க கூடவே இருக்கணும் அப்படிங்கிறது நல்லதுதான், அதுதான் நான் என்னோட ஆசையும் அதுதான். பட் ஒரு வேளை இல்லாத பட்சத்துல அது உங்களுக்கே கஷ்டமா வந்து முடிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம்.